ஊக்கமது கைவிடேல். எந்த இடத்தில் நின்று பார்த்தால் வாழ்வு அர்த்தப்படுகின்றதோ அவ்வளவு தள்ளியே நில்லுங்கள். சிலருக்கு உங்களின் அணைப்பும் வேண்டாம், ஆதரவும் வேண்டாம். அலைக்கழிக்காமலும் அதிகாரம் செய்யாமலும் விடுங்கள் போதும். சாவிக்கென்ன கவலை? தொலைந்து போவதில் உடைந்து போகப் போவது பூட்டுத்தானே. யாரோ ஒருவர் தொலைந்ததற்காக நீங்கள் உடைந்து போகாதீர்கள். ஒரு சிறு மழை தூறலால் என்ன செய்துவிட இயலும்? பெரிதாக ஒன்றுமில்லை. யாரும் புழங்காத பேருந்து நிறுத்த நிழற்குடையின் கீழ் உயிர்களை ஒன்றிணைக்க இயலும். ஒருவர் மீதான ஆற்றாமையை, கோபத்தை, பழித்தீர்ப்பை மறப்பதற்கு இன்னொருவர் மீது அன்பு செலுத்தினால் அந்த அன்பிற்கு ஆயுள் குறைவு. சிலருக்கு பெரிதாக என்ன ஆசை இருந்துவிடப் போகின்றது? ஆற்றுப்படுத்த முடியாத மனதிற்கு ஆறுதலாக அன்பும் தேற்றுவதற்கென எளிய ஆசுவாசமான வார்த்தைகளை தவிர. எவ்வளவு பெரிய வானம் என்றோ, எத்தனை தொலைவென்றோ, எவ்வளவு உயரம் என்றோ வியக்கத் தெரியாத பறவைக்கு நிகழ்கால கணங்களை மட்டுமே சிறகசைத்து கடக்க தெரிந்திருக்கிறது என்பது எவ்வளவு பெரிய ஒரு வரம். பதில் ஏதும் சொல்லாமல் சிறு புன்னகையோடு சிலரை கடந்து விடுவதே இப்பொழுது இங்கு நாகரிக நிராகரிப்பு. நிர்வாணத்தை மறைக்கும் உடைகளினால் மட்டுமே வேறுபட்டுள்ளமே தவிர உள்ளே அழுகி துர்மணம் வீசி கிடக்கும் சதை பிண்டத்தாலும் அக்ரிணை உள்ளத்தாலும் அனைவரும் சமமே. நன்றிகள்.